கர்த்தரின் காவல் பரிசுத்த ஜனமே நமக்கு உண்டு. எரிகின்ற நெருப்பில் தன் தாசரை காத்தவர் இருக்கிறேன் என்கிறார், காத்திடுவார். கர்த்தரின் காவல் பரிசுத்த ஜனமே நமக்கு உண்டு. எரிகின்ற நெருப்பில் தன் தாசரை காத்தவர் இருக்கிறேன் என்கிறார், காத்திடுவார். புவி நிலை மாறினாலும் பயம் நமக்கில்லை, அலைகடல் பொங்கினாலும் அச்சம் இல்லை. எதிர்ப்புகள் பாடுகள் எது வந்த போதிலும் இயேசுவே தேவன் என்றே முழங்கிடுவோம். கர்த்தரின் காவல் பரிசுத்த ஜனமே நமக்கு உண்டு. எரிகின்ற நெருப்பில் தன் தாசரை காத்தவர் இருக்கிறேன் என்கிறார், காத்திடுவார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்தின் 5 மாதங்கள் முடிந்து 6வது மாதத்திலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். ஜூன் மாதம் கல்வியாண்டு என்று கல்வி கற்கிற பிள்ளைகளுக்கு ஒருவேளை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் புதிய வகுப்புகளுக்கு செல்வதனாலே சந்தோஷமாய் காலடி எடுத்து வைக்கிற ஒரு உயர்வை காண்கின்ற, புதிய சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து செல்கிற, இல்லை புதிய கல்வி நிலையங்களுக்குள்ளே கடந்து செல்கிற ஒரு காலம். அது மட்டுமல்ல, எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு சந்தோஷமான மாதம். பெற்றோர்களுக்கோ கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். ஆனாலும் அதையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, அவரை நம்பியிருக்கிறவர்களை அவர் கைவிட மாட்டார். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த உலக பிரகாரமான அறிவையும் ஆண்டவரை அறிகிற ஞானத்தையும் தந்து அவர்களை உயர்த்த, அவர்களை பாதுகாக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி, ஞானம் என்பது கர்த்தர் யார் என்பதை சரியாக புரிந்து கொள்வதுதான் ஞானம்.
குறிப்பாக இன்றைக்கு நாம் வாசிக்கிற அந்த வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 14:7, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆண்டவர் இந்த புதிய மாதத்தில் களிப்பையும் மகிழ்ச்சியும் அவருடைய சொந்த ஜனத்துக்கு தருவாராக. அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மகிழ்ச்சியும் சமாதானமும் நிறைவாய் தங்கும். எல்லா ஜனங்களையும் காக்கிற ஆண்டவர் தம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார். குறிப்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய சொந்த ஜனமாக தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜா ஆண்டவராகிய கர்த்தர் தான், வேறு யாருமே கிடையாது. ஏனென்றால் ஒரு ராஜா செய்ய வேண்டிய அனைத்து வேலையும் அந்த ஜனத்துக்கு செய்தார். எகிப்திலே அடிமை பெற்றிருந்த பொழுது ஒரு ராஜா என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய சொந்த ஜனம் அடிமை பெற்றிருக்கும் பொழுது எதிரிகளை வீழ்த்தி அவர்களை சிறையிருப்பிலிருந்து கொண்டு வருகிறது ஒரு ராஜாவுடைய, உலக பிரகாரமான ராஜாவுடைய பொறுப்பு. அதை ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு உணவு, உடை, இருக்க இடம் தந்து பராமரிக்கிற ஒரு தேசத்தை சுதந்திரித்து பாதுகாப்பதும் ஒரு ராஜாவுடைய செயல். இதை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரத்யேகமாக செய்ததினாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜா ஆண்டவராகிய கர்த்தர் தான். ஆனால் இந்த சொந்த ஜனம் என்ன ஆயிடுச்சுன்னா, களிப்பையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கின்ற அந்த ஆண்டவரை விட்டுவிட்டு எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும், உலக பிரகாரமான மக்கள் கேட்பது போல மற்ற ஜனங்களுக்கு இருந்தது போல எங்களுக்கு உலக பிரகாரமான ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி நிரந்தர ராஜாவை நிரந்தரமாக தள்ளி விடுவதற்கு சாமுவேல் இடத்துல கேட்கிறார்கள். சாமுவேல் ரொம்ப கஷ்டப்படுறாரு, விசனப்படுறாரு. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? சாமுவேலே, இந்த ஜனங்கள் உன்னை எதிர்க்கவில்லை, என்ன தான் தள்ளி போடுறாங்க, அதனால் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நான் அவங்க கேட்குற மாதிரியே ஒரு ராஜா ஏற்படுத்துன்னு சொல்லி பென்யமீன் கோத்திரத்திலேருந்து சவுலை அபிஷேகம் பண்ணி ராஜாவாக மாற்றினார், அமர்த்தினார் என்பது தெரியும். இந்த விளைவு என்ன, இதன் விளைவு என்னாச்சுன்னா, ராஜாக்கள் அவர்களை மேக்சிமம் ராஜாக்கள் அவருடைய பக்தி வைராக்கியத்தை மாற்றி போட்டார்கள். ஆண்டவரை வழிபடுவதை விட்டு விக்கிரகங்களை வழிபடுகிற ஒரு மக்கள் கூட்டமாக மாறிப்போனார்கள். விளைவு, மீண்டுமாக பாபிலோனிலே 70 வருட சிறையிருப்பையும் அடிமைத்தனத்தையும் தன் சொந்த ஜன அனுபவித்தார்கள். காரணம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அந்த ஜனத்திட்ட இல்லை. இன்றைக்கு அவர்கள் மீண்டுமாக மீட்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இன்றைக்கு நமக்கு ராஜா, ராஜாதி ராஜா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த ராஜாவை ராஜாவாக ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, இரட்சகராக ஏற்றுக்கொள்வதே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ அவருக்கு பயப்படும் பொழுது அவரே இரட்சகர் என்று அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நம்முடைய முழு பொறுப்பு என்னென்னா, எல்லா ஜனமும் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற வேண்டும். அது உலக பிரகாரம் சிறையிருப்பில் இல்லை, பாவத்தின் சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தமாக மாற்றி ஆண்டவர் நமக்கு ஒரு ராஜ்யம் வைத்திருக்கிறாரே, நித்திய ராஜ்யம், அதிலே அழைத்து செல்லும். அதில் நிரந்தர குடிமக்களாக நம்மை மாற்றிவிடும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய களிப்பையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு இயேசுவே இரட்சகர் ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்ள ஞானத்தை தாரும்னு கேட்போம். அந்த ஞானம் தான் நம்மை கூட்டி சேர்க்கும், அவர் பிள்ளையாக மாற்றும். அந்த ஞானத்தை பெறாதவர்கள் உலகத்தில் எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யத்தையும் அறிவாளிகளாக இருந்தாலும் ஞானமற்றவர்களே. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்வது, அறிவது ஞானத்தின் அடிப்படை ஆதாரம். அதை பெற்றுக்கொள்வோம். அந்த ஞானத்திலே நாம் வளருவோம். எல்லா மக்களையும் அப்படிப்பட்ட அறிவை கொடுத்து அவர்களை ஆண்டவர் பிள்ளைகளாக மாற்றுவோம். அப்பொழுது நம்முடைய சிறையிருப்பு மாறும், களிப்பு மகிழ்ச்சி உண்டாகும். இந்த மாதம் முழுவதும் அப்படிப்பட்ட நிரந்தர சந்தோஷம், மகிழ்ச்சியும் சமாதானமும் பாதுகாப்பும் நம் அனைவருக்கும் நம்முடைய தனிப்பட்ட உள்ளங்களிலும் குடும்பங்களிலும் தேசத்திலும் உண்டாகத்தக்கதாக ஆண்டவரை அறிவோம், அவரை அறிவிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.